الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
الحمد لله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரமலானுடைய மூன்றாவது பத்தில் நாம் இங்கே அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதில் சிறப்பு மிகுந்த இந்த ஜும்மாவை அல்லாஹ் தான் நம்மை அடைய செய்திருக்கிறான். அவனுக்கே எல்லா புகழும். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் நம்முடைய ஈருலக தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், உத்தம சஹாபாக்கள் மீதும், உலகத்தில் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்து மரணித்த நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் மீதும், குறிப்பாக உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற ஒரு பிரார்த்தனையோடு, மறுமைக்காக வாழ்ந்த மாவீரர்கள் என்ற ஒரு தலைப்பு ஜும்மாவுடைய பிரசங்கமாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதா குல்த பி சாஹிபிக அன்சித் யௌமல் ஜும்அத்தி வல் இமாமு யக்துபு. ஜும்மா நாளில் யார் இமாம் உரையாற்றி கொண்டிருக்கும் பொழுது யார் சிறு கற்களை தொட்டு விளையாடி கொண்டிருக்கிறாரோ, பக்கத்து ஹலவுத்த, நீங்களும் வீணான காரியங்களிடம் இடம் பெற்று விட்டீர்கள், வீணான செயல்களை செய்து விட்டீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த ஜும்மாவுடைய ஒழுங்குமுறைகளை பின்பற்றி நாம் அந்த அமல்களை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும். எனவே ஜும்மா நேரத்தில் உறங்குவதோ அல்லது சிந்தனைகள் வேறு பக்கம் திருப்புவதோ ஒரு நல்ல காரியம் அல்ல என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தனிநபர் அல்லாமல் குடும்பம் குடும்பமாக இந்த சத்திய இஸ்லாத்திற்காக பல தியாகங்களை செய்தவர்கள் தான் நபித்தோழர்கள். அந்த நபித்தோழர்களுடைய தியாகம் இல்லை என்று சொன்னால் இந்த இஸ்லாம் இந்த அளவிற்கு உலகம் முழுவதும் வியாபித்து பரவி இருக்க சாத்தியமல்லாத ஒரு காரியமாக இருக்கும். ஏனென்றால் அந்த நபிகள் நாயகத்துடைய காலத்தில் அந்த உத்தம சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகளுடைய அந்த தியாகத்தையும் நேரத்தையும் தங்களுடைய குடும்பம் குடும்பமாக அவர்கள் அர்ப்பணிப்பு செய்தார்கள். மார்க்கத்திற்காக அடி உதைகளை வாங்கினார்கள். மக்கா மதீனாவில் அவர்களுடைய ரத்தங்கள் ஆறுகளாக ஓட்டப்பட்டது. பல தியாகங்களை அர்ப்பணிப்பதற்கு மத்தியில் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இன்று நம்மை சேர்ந்திருக்கிறது என்றால் அந்த சகாபாக்கள் எந்த அளவிற்கு மார்க்கப்பற்றோடு மறுமை வெற்றிக்காக வாழ வேண்டும், உலக முகத்திற்காக நாம் வாழக்கூடாது, மறுமைதான் நமக்கு இலக்கு என்பதை குறிக்கோளாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அந்த சகாபாக்களிடத்தில் நமக்கு இந்த மாதிரி காரியங்கள்ல சிறந்த முன்மாதிரி இருக்கிறது என்று கூட அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அதே போல் அவர்களைப் போல நாம் அந்த சோனத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். அவர்களைப் போல் நம்மால் இயன்றவரை இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் பல நல்ல காரியங்களையும் செய்ய வேண்டும் என்பது நம் மீது கடமையாக இருக்கிறது. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு அரபி கூட்டம் வர்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்றாங்க, காலத்தில் அஹ்ராமு ஆமன்னா, நாங்க வந்து அல்லாஹ்வை ஈமான் கொண்டோம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா நபியை பத்தி சொல்றான், குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், லம் துஹ்மினு, நீங்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை, வலாக்கின் கூலு அஸ்லம்னா, வேண்டுமென்றால் நீங்கள் முஸ்லீம்கள் என்று சொல்லிவிட்டு போங்கள், நீங்க வந்து உண்மையான ஈமான் கொண்டவர்கள் கிடையாது என்று அல்லாஹ் தஆலா நபிக்கு வந்து வகி அறிவிக்கிறார். பலம்மா எதுகுலுல் ஈமான், அவருடைய உள்ளத்தில் வந்து ஈமான் சரியாக வந்து செல்லவில்லை, உண்மையாக அவர்கள் இறை நம்பிக்கையாளராக ஆகவில்லை என்று அந்த ஒரு கூட்டத்தாரை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஏன் அல்லாஹ் தஆலா அப்படி சொல்றான்னு பாத்தீங்கன்னா, நபித்தோழர்கள் வந்து எப்படி ஈமான் கொண்டார்களோ, உலாய்க்க அலைஹா ஹக்கு என்று அல்லாஹ் தஆலா சொல்றான், இவங்கள மாதிரி நீங்க ஈமான் கொள்ளுங்க, இவங்க தான் உண்மையிலே இறை நம்பிக்கையில வந்து சிறந்தவர்கள், இவங்கள மாதிரி நீங்க ஈமான் கொள்ளல, வேணும்னா நீங்க முஸ்லீம் என்று சொல்லுங்க, கட்டுப்பட்டவங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த காட்டரபிகளுக்கு வந்து அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், நபிகள் நாயகம் மூலமாக இந்த வசனத்தை சொல்றான். அதே மாதிரி சூரத்துல் பகராவில் சொல்லும் பொழுது, இதா கீழலகும் ஆமனு கமா ஆமன நாசு, இவர்கள் ஈமான் கொண்டது போல நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், அப்போதுதான் நீங்கள் உண்மையான மூமின்களாக மாற முடியும் என்று அல்லாஹ் தஆலா வந்து இந்த நபித்தோழர்களை பற்றி தான் எல்லா சமுதாய மக்களுக்கு வந்து பாடம் சொல்கிறான். அப்ப அந்த நபித்தோழர்கள் எப்படி அல்லாஹ்வை நம்பினார்களோ, எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் மீது அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தினார்களோ, இந்த மார்க்கத்திற்காக பல தியாகங்களை அர்ப்பணிப்பை செய்ய துணிந்தார்களோ, இதில் வந்து உங்களுக்கு சிறந்த முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் தன்னுடைய வேதத்தில் சொல்லி காட்டுகிறான். மினன் நாசி மை யஷ்ரி நஃப்ஸஹு வபுத்திலா மரலாத்தில்லா, அல்லாஹ்விற்காக தன்னை அர்ப்பணிப்பு செய்யக்கூடிய இந்த மனிதர்கள் சிலர் இருக்கிறார்கள். வல்லாஹு ரஊஃபும் பி இபாத், இப்படிப்பட்ட இறை நேசர்களை தான் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அந்த சஹாபாக்கள் விஷயமாக வந்து பல வகையை வந்து நபிகளாருக்கு இறக்கினான். அப்போ மார்க்கத்திற்காக தன்னையே தியாகம் செய்யக்கூடிய பண்பு, அல்லாஹ் உங்களுடைய நேசத்தை நமக்கு பெற வேண்டும் என்பதற்காக தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய அந்த பண்பு, இதெல்லாம் வந்து சகாபாக்கள்கிட்ட உள்ள மிகவும் மகத்துவமான ஒரு நற்குணம், ஹையஸ்டான ஒரு நல்ல ஒரு சிறந்த நற்குணம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா மேல வேற ஒரு வசனத்தில் சொல்றான், இவர்கள் மாதிரி நீங்க வந்து என்ன செய்யணும், ஈமான் கொள்ளணும் என்று அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல சொல்லும் பொழுது, மினல் முஃமினீன ரிஜாலுன், மூமின்கள் சிலர் உள்ளார்கள், சபகுமா ஆஹதுல்லாஹி அலைஹி, அல்லாஹ்விடம் எதை உறுதிமொழியாக அவர்கள் எடுத்தார்களோ அதை நிறைவேற்றினார்கள். எதை உறுதிமொழியாக அவங்க நபித்தோழர்கள் எடுத்தாங்க? ரசூலுல்லாஹ்ட்ட வந்து பையத்து வாங்கினாங்க.
பையத்து வந்து பல இடங்களில் பெறப்பட்டது. அப்ப உறுதிமொழி எடுக்கும் போது அல்லாஹ்வை நாங்கள் வணங்குவோம், அல்லாஹ்வை மட்டுமே நாங்கள் வணங்குவோம், அல்லாஹ்விற்கு இணையாக எந்த ஒரு இணை கடவுளையும் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம், அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் வந்து உயிரை விட மேலாக நாங்கள் நேசிப்போம் என்று அந்த மக்கள் சிலர் என்ன செஞ்சாங்க, அந்த மக்களுக்கு முஸ்லிம் கூட்டத்திலிருந்து சில மக்கள் வந்து ஈமான் கொண்டார்கள். அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக்க மாட்டோம் என்று அவர்கள் வசியத்து செய்தார்கள். அவர்கள் வந்து நபியை வந்து உயிரை விட மேலாக நேசிப்போம் என்று சொன்னார்கள். அந்நபியு அவுலாவுல் பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் மின் அம்வாலிஹிம் அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ்வுக்காகவே, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் வந்து தன்னுடைய உயிரை விட, தன்னுடைய குடும்பத்தாரை விட, தன்னுடைய பொருளாதாரத்தை விட நேசிக்கக்கூடிய மக்கள் வந்து உங்களில் இருக்கிறார்கள் என்று இந்த சஹாபாக்களை பற்றி தான் மீண்டும் மீண்டும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதே மாதிரி அடுத்த வசனத்துல சொல்லும் பொழுது மின்கும் கலா நஃபகு, அவர்கள் அந்த லட்சியத்தை அடைந்தோரும் உள்ளனர். மின்கும் மை யன்தலிர், அவர்கள் அந்த லட்சியத்தை அடைய காத்து கொண்டிருப்பவரும் அவர்கள் உள்ளார்கள் அல்லாஹ் தஆலா சொல்றாங்க. சொர்க்கத்துக்காக தன்னுடைய உயிரை வந்து அவங்க விலைக்கு வாங்கி அல்லாஹ் தஆலா வந்து சொல்லி வித்துட்டாங்க. அந்த லட்சியத்தை வந்து போரின் மூலமாக அந்த அல்லாஹ்வுடைய மார்க்கம் வளர வேண்டும், எதிரிகள் வந்து கொல்லப்பட வேண்டும் என்பதற்காக போரில் ஷஹீதானவர்களும் உண்டு, அந்த லட்சியத்தை அடைய காத்து கொண்டிருப்பவர்களும் உண்டு. அம்மா பத்தலு தபுத்தீலா, அவர்கள் அந்த லட்சியத்தில் வந்து எந்த ஒரு மாற்றமும் செய்யவில்லை. இவர்கள் தான் நபித்தோழர்கள் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், ஒரு முன்மாதிரியான சிறந்த சமுதாயமாக அல்லாஹ் தஆலா வந்து சொல்லி காட்டுகிறான். அப்ப எந்த அளவுக்கு நபித்தோழர்கள் வந்து மறுமையை இலக்காக வச்சு வாழ்ந்துங்க நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி சகாபாக்கள் வந்து சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட, வல்லாஹி இன்னி உஹிப்புக யா ரசூலுல்லாஹ், உங்களை நாங்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நாங்கள் நேசிக்கிறோம், அளவு கடந்து நேசிக்கிறோம் என்று சொல்லும்போது நபிகள் நாயகம் வந்து சகாபாக்களை பார்த்து சொல்றாங்க, மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி எப்படி வெள்ளம் விரண்டு ஓடி வருகிறதோ அது மாதிரி என்னை நீங்கள் நேசிக்க ஆரம்பித்து விட்டால் சோதனைகளும் துன்பங்களும் பிரச்சனைகளும் உங்களை நோக்கி ஓடி வரும் என்று நபிகள் நாயகம் சொல்லும்போது அவங்க என்ன செஞ்சாங்க, அதற்கெல்லாம் நாங்கள் தயார் என்ற நிலையில் அவங்க இருந்தாங்க. அதனாலதான் வந்து பிலால் அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, கடுமையான அந்த பாலைவன மண்ணுல போட்டு அவர் முதல்ல வந்து சுடுற பாறாங்கல்ல வச்சாங்க, சூடு போட்டாங்க. அம்மார் அலிலா அவங்க குடும்பத்தாரை வந்து தெரு தெருவா விரட்டி அடித்தார்கள். யாசிரை வந்து இரண்டு கைகளையும் கட்டி அவர்களை வெட்டி வீழ்த்தினார்கள். இப்படி ஒவ்வொரு சகாபாக்களுடைய வரலாறை நீங்கள் படிக்கும் போது உங்கள் கண்களில் வந்து கண்ணீர் வராமல் இருக்காது. அந்த அளவுக்கு இந்த மார்க்கத்திற்காக அல்லாஹ்வுடைய அந்த வசனத்திற்கு கட்டுப்பட்டு நபிகளாருடைய அந்த நேசத்திற்கு உட்பட்டு இந்த மார்க்கத்திற்காக பல அடி உதைகளை வாங்கியவர்கள், நெருப்பால் வந்து சூடு போடப்பட்டவர்கள், உடம்புல வந்து பல கடுமையான காயங்கள் ஏற்பட்டு பல வெட்டு குத்துகள் ஏற்பட்டு போர்ல வந்து ஷஹீதானவர்கள், போர்ல யுத்த களத்துல வந்து முகத்துல முக கைகால் இருந்த அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைக்கப்பட்டு இந்த சத்திய மார்க்கத்துடைய வளர்ச்சிக்காக போராடியவர்கள் தான் உத்தம சகாபாக்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுக்கு சில சான்றுகளை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், பத்ர் யுத்தத்துடைய அந்த சம்பவத்தை சொல்றாங்க. ஒரு சஹாபி வந்து அல்லாஹ்வுடைய தூதரை கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பத்ர் யுத்தத்தில் நான் கொல்லப்பட்டால் எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா என்றவுடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டவர் என்ன செய்றாரு, பஹ் பஹ் ஆஹா ஆஹா அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல வந்து நம்ம ஆஹா பரவாயில்லை அப்படின்னு அதிசயமா சொல்லுவோமே, அந்த வார்த்தையை அவர் சொல்றாரு. அப்ப நபிகள் நான் கேட்கிறாங்க, ஏன் இப்படி பஹ் பஹ்னு சொல்றீங்கன்னு சொல்லும் பொழுது, நீங்க இந்த யுத்த காலத்துல வந்து ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தீர்கள். வ சாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வ ஜன்னாத்தின் அருளுக சமாவாத்து வல் அருள், வானம் பூமி பரப்பளவு கொண்ட இந்த சொர்க்கத்தின் பால் நீங்கள் விரையுங்கள் என்று நீங்கள் வசனத்தை ஓதினீர்களே, அந்த வசனத்தை வியந்து கேட்டுதான் நான் ஆஹா ஆஹா என்று சொன்னேன் என்று அவர் சொல்லிவிட்டு என்ன செய்றாரு, அல்கா தமராத்தின் குன்னஃபி எதிகி, பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுக் கொண்டிருந்த அவர் என்ன செய்றாரு, இந்த பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடிய நேரத்தை கூட இந்த துன்யாவில் நான் செலவழிக்க விரும்பவில்லை, எனக்கு ஆகிரத்து தான் மிகுந்தது, எனக்கு சொர்க்கம் தான் வேண்டும் என்று சொல்லி அந்த பேரிச்சம்பழத்தை தூக்கி எறிந்து விட்டவர் என்ன செய்றாரு, காத்தல ஹத்தா குத்தில, எதிரிகளால் கொல்லப்படுகிறார், எதிரிகளால் கொல்லப்படும் வரை போராடினார் என்று உமைர் பின் ஹுமாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழருடைய வரலாறை இந்த பத்ர் யுத்தத்துல வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப அந்த சஹாபாக்கள் வந்து சொர்க்கத்திற்காக தன்னுடைய உயிரை கூட விற்கணும்னு சொல்லி அந்த பையத்தை செஞ்சாங்களே, அல்லாஹ்விற்கு எந்த ஒரு மாற்றமும் செய்ய மாட்டோம், வஹிக்கு அவங்க கட்டுப்பட்டாங்களே, இதுல வந்து நமக்கு எந்த அளவுக்கு படிப்பினை இருக்குது, இந்த மார்க்கத்தில் நம்ம வந்து எந்த அளவுக்கு உறுதியாக கடைபிடிக்கிறோம், இந்த மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு பொக்கிஷமாக கொடுத்து விட்டானே. எத்தனையோ மக்கள் வந்து இன்றைக்கு இஸ்லாம் இல்லாமல் இன்றைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவருடைய மறுமை நிலை என்ன? ஆனா அல்லாஹ் தஆலா நம் மீது அன்பு கொண்டு, நம்முடைய குடும்பத்தார்கள் மீது அன்பு கொண்டு நம்மையும் இஸ்லாமியர்களாக, முஸ்லிம்களாக, மூமின்களாக அல்லாஹ் ஆக்கி இருக்கிறாங்க. இந்த ரமலான் மாதத்தை அடைந்து பல இபாதத்துகளை, நன்மைகளை மறுமைக்காக செய்து முற்படுத்தி அனுப்புகிறோமே, அப்ப அல்லாஹ் தஆலா எப்படி நம் மீது இரக்கமுடையவனாக அன்புடையவனாக இருக்கிறான் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இந்த சஹாபாக்களுடைய வரலாறை நீங்கள் படிக்கும் போதெல்லாம் உங்களுடைய ஈமான் வந்து அதுக்கு சார்ஜ் ஏறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்க வேற எந்த வரலாறை படித்தாலும் அதுல வந்து நமக்கு ஈமானுடைய படிப்பினை இருக்கவே இருக்காது. அதனாலதான் அல்லாஹ் தஆலா வந்து ஒரு சமுதாயத்தை ஏற்படுத்தி அவர்களை நபிகளாருக்கு உற்ற தோழர்களாக்கி அவர்கள் மூலமாக மறுமை நாள் வரை இவர்கள் பேசப்பட வேண்டும், இவர்களுடைய புகழ் மறுமை வரை ஓங்கி ஒலிக்கப்பட வேண்டும், இவர்களுடைய தியாகத்தின் மீதுதான், இவர்களுடைய ரத்தத்தின் மீதுதான் இந்த மார்க்கம் கட்டமைக்கப்பட்டது என்று ஒவ்வொரு மார்க்க உரை பேசக்கூடியவர்களும், ஒவ்வொரு பெண்களும், ஒவ்வொரு ஆண்களும், ஒவ்வொரு ஆலிம்களும் ஒவ்வொரு பள்ளிவாசல் என்று இன்றைக்கு புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சஹாபாக்களுடைய இந்த தியாகம், அர்ப்பணிப்பு எவ்வளவு அபரிமிதமானது என்று நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் ஒரு காலத்தில் விபச்சாரம் செய்து கொண்டிருந்தோம் யா ரசூலுல்லாஹ், நாங்கள் ஒரு காலத்தில் கொலைகள் செய்து கொண்டிருந்தோம் யா ரசூலுல்லாஹ், நாங்கள் ஒரு காலத்தில் வந்து திருடி கொண்டிருந்தோம் யா ரசூலுல்லாஹ், அடுத்தவர்கள் மீது அமானித மோசடி செய்து கொண்டிருந்தோம் யா ரசூலுல்லாஹ், நீங்கள் அந்த நேரத்தில் தான் வந்து எங்களை தூய்மைப்படுத்தினீர்கள் யா ரசூலுல்லாஹ் என்று உமர் இல்லா போன்ற பெரிய சகாபாக்கள் கூட தங்களுடைய நிலை குறித்து கவலைப்பட்டு கண்ணீர் வடித்தார்கள் என்பதை வரலாறு பதிவு செய்கிறது. ஆனால் நம்ம எல்லாம் அல்லாஹ் தஆலா இலகுவாக மிக எளிதாக நம்முடைய தாய் தந்தை முஸ்லீம் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த மார்க்கத்தை கொடுத்திருக்காங்க என்று சொன்னால், இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வரக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் எவ்வளவு அவங்களுக்கு எவ்வளவு எதிர்ப்பு வருது, எந்த அளவுக்கு அவங்க வந்து கடுமையாக தாக்கப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு அவங்களுடைய மன உளைச்சலுக்கு அவர் ஆளாக்கப்படுகிறார்கள், சிந்திச்சு பாருங்க. அப்ப நம்ம எல்லாம் அல்லாஹ் தஆலா வந்து மேன்மைப்படுத்திருக்காங்க நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி முஅத்தான்னு சொல்லக்கூடிய ஒரு யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த யுத்தத்துல வந்து சில சஹாபாக்களை வந்து ரசூலுல்லாஹ் அனுப்பிடுறாங்க. ஆனா மதீனாவுல வந்து இது மாதிரி மிம்பர்ல நின்று சஹாபாக்களுக்கு வந்து அந்த யுத்தத்தில் நடக்கக்கூடிய அந்த சம்பவத்தை வந்து லைவ் டெலிகாஸ்டா அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஒளிபரப்புறாங்க. அல்லாஹ்ட்ட வந்து வாங்கி ரசூலுல்லாஹ் வந்து அந்த வஹி அடிப்படையில வந்து அவர் சொல்றாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த மூத்தா யுத்தத்துல வந்து சைத் இப்னு ஹாரிசா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி அவர் வந்து அந்த முஸ்லீம் கொடியை தாங்கி அவர் செய்யணும், போர் செய்யட்டும். வயின் குத்தில சைது, அவர் சைது கொல்லப்பட்டார். ஜாபர் என்ன செய்யணும், அந்த கொடியை தாங்கி அவர் போர் செய்யட்டும். ஃபயின் குத்தில ஜாபர் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த ஜாபர் அந்த போர்ல வந்து கொல்லப்பட்டு ஷஹீதாகி விட்டார். ஃபயின் குத்தில அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு, அவர்கள் அந்த கொடியை தாங்கி அந்த போர்ல வந்து தலைமை தாங்கி போர் செய்யட்டும் என்று சொல்லி ஒவ்வொருத்தரா கொல்லப்பட கொல்லப்பட அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் மூலமா வஹி அறிவிக்கிறான். நபிகள் நாயகம் வந்து அந்த மதீனத்து தோழர்களுக்கு விளங்கி கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் இருக்கிறது மதீனாவில, போர் நடக்குது வேற ஒரு இடத்துல, முத்தான்னு சொல்லக்கூடிய இடத்துல. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அடுத்து பொறுப்புக்கு அந்த இடத்துல வந்து சாட்டப்படாத காலித் பின் வலீதுன்னு சொல்லக்கூடிய அந்த சஹாபி அவர் கையில வந்து அவர் என்ன செய்றாரு, அந்த கொடியை கையில வாங்கி அந்த யுத்தத்துல வந்து கடுமையாக போர் செய்து அந்த போர்ல வந்து அவங்க வெற்றி பெற்றார்கள் என்பதை அந்த மூத்தாவுடைய யுத்தம் நமக்கு பதிவு செய்யும். அது பெரிய வரலாறு, சுருக்கமா உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்ப அந்த யுத்தத்துல வந்து நபி தோழர்கள் வந்து அல்லாஹ்விடத்துல அனுப்புறாங்க. அப்துல்லா இப்னு ரவாஹா நீங்க போங்க, ஜாபீர் பின் அப்துல்லா நீங்களும் போங்க, சைது பின் ஹாரிசா நீங்களும் போங்க, ஆனா நீங்க எல்லாம் கொல்லப்படுவீங்கன்னு சொல்ற முன்னறிவிப்போட தான் அனுப்புறாங்க. இன்னைக்கு நாம் வந்து இஸ்லாமிய மார்க்கத்திற்காக ஒரு பள்ளிவாசல் விஷயத்திற்காக வேறு ஒரு தேவைக்காக ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று சொன்னால், ஒரு மாநாடு ஒரு பொதுக்கூட்டத்தை போட வேண்டும் என்று சொன்னால், அது எவ்வளவு தியாகம் செய்து நம்முடைய கடைகளை அடைத்து நம்முடைய வியாபாரம் நஷ்டமானாலும் பரவாயில்லை என்று சொல்லி எவ்வளவு பேர் இந்த மார்க்கத்திற்காக ஒரு சிறிய ஒரு தியாகத்தை நம்ம செஞ்சிருக்கோம். சிந்திச்சு பாருங்க. அந்த நேரத்தில் கூட நம்ம தொழிலை காரணம் காட்டுகிறோம், நம்முடைய உடல் நோயை காரணம் காட்டுகின்றோம், நம்முடைய பலவீனங்களை பிள்ளைகளை காரணம் காட்டி நம் வீட்டில் பின்தங்கி விடுகிறோம். அப்ப அந்த சகாபாக்களுக்கு வந்து நபிகள் நாயகம் முன்னறிவிப்பு செய்து கூட நம்ம வந்து எப்படி நம்ம ஷஹீதாக போறோம், எப்படி எதிரிகளால் நம்முடைய கழுத்து கொய்யப்பட போகிறது, நம்முடைய உடல் வந்து சரிந்து விழப் போகிறது, நமக்கு மறுமையில வந்து அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்கத்தை கொடுப்பான், ஷஹீதுடைய அந்தஸ்து நமக்கு உடனே வழங்குவான் அப்படிங்கிற அந்த முன்னறிவிப்பு கிடைச்சும் கூட அந்த மார்க்கத்துக்காக நின்றார்களே, அப்படிப்பட்ட அந்த தியாகிகள் தான் இந்த உத்தம சஹாபாக்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட உயர்ந்த பண்புன்னு பாருங்க. அதே மாதிரி வேற ஒரு யுத்தம், அகல் யுத்தம். சூரத்துல் அஹ்ஸாப்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அகல்னு சொல்லக்கூடிய ஒரு யுத்தத்துல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய குழியை தோன்றாங்க சஹாபாக்கள். ஏன்னா எதிரிகள் வந்து வீழ்த்துன்றது போர்ல பல தந்திரத்தை செய்வாங்க நபிகளார் அவர்கள். அப்ப அந்த குழியை பாத்தீங்கன்னு சொன்னா சும்மா சாதாரண குழியா இருக்காது. நம்ம கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அகழியை தோண்டி அதுல வந்து சில பொருட்கள்லாம் போட்டு மண் இருக்க மாதிரி இருக்கும். அந்த படைகள் வரும்போது என்ன செய்வாங்க, அந்த குதிரை ஓட்டம்னா அந்த குழியில விழுந்து அவங்க மேல எந்திரிச்சு வர முடியாது. அதன் மூலமாக நம்ம வெல்லலாம்னு சொல்லி நபிகள் நாயகம் வந்து எல்லாருமே கடுமையா அந்த இதுல வந்து குழியை தோன்றாங்க. கடுமையான வெயில் காலம், இங்க உள்ள வெயிலை நம்மளால தாங்க முடியல. அப்ப அந்த மக்காவுல உள்ள அந்த வெயில் வந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கடுமையான ஒரு வெயில் நேரத்துல கூட அந்த சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, ரொம்ப கடும் பசியில அந்த அகல் குழியை வந்து தோண்டிக்கிட்டே இருக்காங்க. அதுல வந்து ரொம்ப பேர் கிறங்கி போய் உட்கார்ந்துடுறாங்க. சில பேருக்கு வந்து பசி பசின்னு ரொம்ப புலம்பக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. நபிகள் நாயகம் போய் பார்க்கும் பொழுது எல்லா சஹாபாக்களுடைய வயிறுகள்ல வந்து கல்லை கட்டியிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தா அவங்க வயிற்று தூக்கி காமிக்கிறாங்க, ரெண்டு கல் வந்து கட்டப்பட்டிருக்கு. பசியை அடக்கிறதுக்கு வந்து அப்படி ஒரு யுக்தியை வந்து அந்த காலத்துல கையாண்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு அந்த கடுமையான யுத்தம் நடக்கிற நேரத்துல வந்து சில உணவுகள் கிடைக்குது, கோதுமை கிடைக்குது. அதுல வந்து கெட்ட கொழுப்பு இருக்குல்ல, அதை வச்சு அந்த இதுல வந்து உணவு தயாரிச்சு ரொட்டி மாதிரி கொண்டு வந்து சஹாபாக்கள் கொடுக்குறாங்க. அந்த உணவை வந்து நாங்கள் எடுத்து எங்களுடைய மூக்குக்கு அருகே கொண்டு போனோம். அதனுடைய துர்வாடையின் காரணமாக எங்களுடைய தொண்டை குழியில வந்து அந்த உணவு செல்லவில்லை. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு துர்வாடையாக இருந்தது, நாற்றம் அடித்தது. கெட்ட கொழுப்பில் செய்யப்பட்ட அந்த உணவை எங்களால் உட்கொள்ள முடியவில்லை. அப்படி இருந்தும் அந்த பசி மயக்கத்தினால் போரில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் நாங்கள் என்ன செய்தோம், அந்த உணவையும் நாங்கள் உட்கொண்டோம் என்று அந்த சஹாபாக்களுடைய விஷயத்தை வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு இரு கரம் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்றாங்க. அல்லாஹும்ம இறைவா, இன்ன ஐச ஐசுல் ஆகிரா, மறுமை வாழ்வுதான் நிச்சயமாக உண்மை வாழ்வு யா அல்லாஹ். அந்த மறுமை வாழ்வை வந்து இவர்களுக்கு நீ கொடுத்து விடு. ஃபவ்ஃபிரில் அன்சாரி வல் முஹாஜிரா, இந்த அன்சாரிகளை இந்த முஹாஜிர்களை உனக்காக அர்ப்பணிப்பு செய்யக்கூடிய இந்த என்னுடைய தோழர்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று அந்த சஹாபாக்களுக்காக அல்லாஹ்வுடைய தூதர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த இடத்துல உள்ள கையேந்தி பிரார்த்தித்தார்கள் என்பதை வரலாறு பேசி காட்டுகிறது. அப்ப எந்த அளவுக்கு அந்த அல்லாஹ்வுடைய மார்க்கம் மேலோங்கணுன்றதுக்காக, நபிகளார் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, அசத்திய கொள்கை வந்து இந்த பூமியில வந்து புதைக்கப்பட வேண்டும் என்பதற்காக சஹாபாக்கள் எந்த அளவிற்கு தன்னுடைய மனதை இச்சையை அடக்கி பசியை அடக்கி அல்லாஹ்விற்காக தியாகம் செஞ்சிருக்கிறாங்களே.
அப்படிப்பட்ட அந்த நல்ல மக்களை வந்து அடிக்கடி நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வீடுகளில் நாம் நினைவு கூற வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வரலாறுகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம்முடைய பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு, மனைவிமார்களுக்கு சஹாபாக்களை பற்றி, சஹாபி பெண்மணிகளை பற்றி, அவர்களுடைய ஈமான இறையச்சத்தை வந்து தினந்தோறும் ஒரு ஹதீஸ்களையா நீங்கள் வாசித்து காட்ட வேண்டும். இல்லை என்றால் இந்த மோசமான காலகட்டத்தில் வழிகெடுக்கக்கூடிய இந்த சைத்தானி என்ற வலையில் வந்து நாம் சிக்கி நம்முடைய மறுமை வாழ்க்கை வந்து அது நாசமாகி போய்விடும். எனவே நபித்தோழர்களை பற்றி அதிகம் அதிகமான செய்திகளை நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொருவரும் படித்து அதை பிறகு சொல்லக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரமலானுடைய ஒற்றைப்படை இரவு இன்னும் ஒரு இரவு இருக்கிறது, 29வது இரவு. அந்த ஒரு இரவை நாம் வீணாக்காமல் நாம் அதிகமாக அமல்களை செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இறைவா, நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், எனவே என்னை மன்னிப்பாயாக. இந்த துவா வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க. இந்த துவாவை நாம் அதிகம் அதிகமாக நம்ம ஓதணும். இப்ப மக்கள்கிட்ட உள்ள ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 27வது இரவை மட்டும் அவர்கள் அலங்கரித்து அன்றைய இரவு முழுவதுமாக சிலர் இபாதத் செய்கிறார்கள், சிலர் ஊரை சுற்றுகிறார்கள். அதோடு வந்து இந்த லைலத்துல் முடிஞ்சுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா நபிகளார் சொன்ன அடிப்படையில வந்து 21, 23, 25, 27, 29 இன்னும் வந்து சில இரவுகள் பாக்கி இருக்கிறது. அப்ப அந்த இரவுகள் வந்து பொழுதுபோக்காக நம்ம இல்லாம என்ன செய்யணும்? அந்த இரவுகளை வந்து அமல்களை கொண்டு உயிர்ப்பிக்கக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும். நம்முடைய வீடுகளில் உள்ள பெண்களை, குழந்தைகளை வந்து குரானை ஓத பழக்க வேண்டும். அதே மாதிரி இந்த மாதிரி வரலாறுகளை வந்து அவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்களைப் போல ஒரு நல்ல ஈமான்தாரிகளாக நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய சமுதாயத்தை நாம் மாற்ற வேண்டும் என்று கூறி இந்த ஜும்மா உரையை நிறைவு செய்கின்றேன். வாகிருதாவான.